கோடை காலத்துல பாரு, நல்லா கவனிடா டேய். கோடை காலத்துல தண்ணி எங்க இருக்கும்டா? கல்குவாரியில அப்படியே தேங்கி கிடக்கிற கேடு கட்ட, கேவலங்கட்ட, எலி செத்து, பாம்பு செத்து, பூச்சி செத்து, தவளை செத்து, எல்லா பறவைகளும் கழுவிட்டு கிடக்கிற அந்த கரும்பச்சையில் இருக்கிற அந்த அழுக்கு தண்ணியை சுத்திகரிச்சு கொண்டாந்து வித்துட்டு போறான். நீ தாகத்துல எதை குடிக்கிறோம், ஏன் குடிக்கிறோம், எதுவும் தெரியாம குடிச்சிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க. இத நானும் சொல்லலைன்னு வச்சுக்க, ஒரு வயலும் சொல்ல மாட்டேன். கேட்டுக்க கேட்டுக்க, போட்டா போடு, போடலைன்னா போ. பாரு பாரு பாரா டேய் பாரு. இதெல்லாம் எதுக்கு அப்படியே வச்சிருக்கேன்? தோண்டினவனை புதைக்க. இந்த மாதிரி எலி செத்து கிடக்கு பாத்தியா? எப்படி எப்படி கிடக்கு? அப்படி கிடக்குறாப்ல. அதை எப்படி குடிக்கிறாப்ல பாத்தியா? ஸ்டைலா குடிக்கிறாப்ல. தண்ணீர் இங்க சொன்னான்ல என் தம்பி, உலகத்துல எங்க அண்ணன் மட்டும்தான் கேட்டான். நீ தண்ணீரை விற்பனைக்கு வரும்போது உலக உயிர்களின் தேவையை வெறும் மனித தேவைக்கான சந்தையாக மாற்றினார்கள் இவர்கள். இப்ப இது என்ன வருதுன்னா, நமக்கு தண்ணினா காசு கொடுத்து வாங்கி குடிச்சிட முடியுது. மற்ற உயிரினங்கள் எப்படி இந்த தண்ணீரை குடிக்கும் என்று ஒரு நொடி கூட இவன் சிந்திக்கல. இந்த பாரு எப்படி தள்ளாடுதுன்னு பாரா. டேய், நம்ம போய் போகும்போது தம்பி 2 போத்தல் வாங்கிட்டு வந்துருன்றோம், அடிச்சா குடுவில. இந்த பாரு என் தம்பி துறை சொன்னான்ல, அணிலுக்காக எங்க அண்ணன் தான் போராடுறா அப்படின்னு. இந்த பாரா, டே பாரா, டேய் டே பாரா, எப்படி கெஞ்சுதுன்னு பாரா. அந்த போத்தலை கையில வச்சிருக்கேன் உங்க அண்ணன் தான்டா. இந்த பாரா பாரா, இது காட்டுறது நிறைய காணொளி தேடணும் கிடைக்கல. இங்க பாரு, இது உனக்கு ஒரு மாதிரிக்கு காட்டுறேன், புரிஞ்சுக்கிறாயின்னு நினைக்கிறேன். பாம்புடா, விஷ பாம்புடா, கொத்தி பெரும் கொன்னு நினைக்காம தண்ணியை ஊத்துறாரா, குடிச்சிட்டு போதுரா. டேய், இந்த பாம்புலாம் உங்களை நல்லா இருக்க விடாதா. டேய் சாமி, டேய் இங்க பாரா பாரா, மாடு நிலைமைய பாரா, தேனீக்கள் நிலைமைய பாரா. டே தேனீக்கள் நிலைமை, தேனீலாம் செத்து போச்சுன்னா நம்ம செத்து போயிருவோம்டா. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுங்கிற விஞ்ஞானி சொல்றான்டா, 4 ஆண்டு கூட மானுட சமூகம் இருக்காதுன்னு. தேனீக்கள் இல்லைன்னா எதுவும் பூக்கும்டா, காய்க்காதுடா. மிகப்பெரிய உணவு பஞ்சம் வந்து சோத்துக்கலாம செத்து போயிருவோம்டா. பாரா டே பாரா, இந்த சிட்டுக்குருவிலாம் பண்ண பாவம் என்னடா? இந்த பூமியில இந்த மனுஷப்பைய வாழ்றதுக்கு எல்லாத்தையும் கொல்றான்டா. டே கொல்றான்டா. இங்க வாரா டே, இங்க வாரா, கொத்த வர பாம்பு தவிச்சு நிக்கிறத பாடுறா பாரா, இங்க பாடுறா, எறும்பு பாடுறா, என்ன பாடுபடுது பாடுறா. பாத்துக்கடா சாமி, புரியுதா? இனிமே நான் போராட்டம், இந்த ஈ எறும்பு ஆடு மாடு நாய் நரிக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுங்கன்னு கேட்க போறேன். இந்த SIRல ஒரு திருத்தத்துல ஏன்னா அப்பத்தான் அதுதான் நல்ல தலைவர்களை தேர்வு செய்யும்னு நான் உறுதியா நம்புறேன். சரிதானங்க? சரி, சரிதானே? அதான் சரின்ட்டாப்ல. ஏ பாருடா, இவன் யாரு தெரியுதுல்லடா? மண்டக்கிரமம் முடிச்ச ஆண்ணா அத்தனை அயோக்கிய பையலையும் மண்டையை போட்டதுடா. நீ பாருடா, பாத்துக்க. இந்த கொரோனா கண்ணுக்கு தெரியாத ஒரு நுண்ணுயிரி உலகத்தை உரைய வைத்துட்டுடா, உலகத்தை உரைய வைத்துட்டது. இது எதுக்கு அண்ணன் காட்டுறேன்னா, இந்த கொரோனா நேரத்துல ஊரடங்கு போட்டிருந்தான். ஒரு பய வீட்டை விட்டு வரல. எங்கேயாவது ஜவுளி கடை திறந்திருக்கா, நல்ல பட்டுப்புடையை வாங்கி சேமிச்சு வைக்கலாம் எவனும் நினைக்கல. எங்கேயாவது நகைக்கடை திறந்திருக்கா, நிறைய நகையை வாங்கி பூட்டி வைக்கலாம்னு நினைக்கல. எங்கேயாவது கார் ஷோரூம் இருக்கா, வாங்கி காரை வாங்கி வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தலாம்னு நினைக்கல. அன்னைக்கு குடிக்கலைன்னா செத்து போவான்னா பல காலம் மூடி இருந்தது டாஸ்மாக்கு, ஒரு வயலும் சாகல. கொரோனா வந்தான் செத்தானே ஒழிய குடிக்காம ஒரு வயலும் சாகல. இங்க பாரு, அதனால என்ன, உறுதியா நம்ம வந்தா டாஸ்மார்க்க மூடுறோம். புரியுதா? இங்க பாரு, இங்க பாரு. இல்ல குடிக்காம செத்து போயிருவான்னா நல்லா இருக்கா செத்து போப்பா, தயவு செய்து செத்து போ. பாரு பாரு, கொரோனா காலத்துல இவன் தேடுனது தங்க வாங்கவோ காரு வாங்கவோ உடவை வாங்கவோ உடை வாங்கவோ அலையில. எதுக்கு அலைஞ்சான்னா, மளிகை கடை திறந்திருக்கா, தண்ணி எங்க கிடைக்கும், சோறு எங்க கிடைக்கும். இதுல கண்ணுக்கு தெரியாத ஒரு நுண்ணுயிரி உனக்கு கற்பிச்சது என்ன? எது இல்லாமலும் வாழ முடியும். தங்கம் இல்லாமல், வைரம் இல்லாமல், கார் இல்லாமல், எது இல்லாமலும், தொலைக்காட்சி இல்லாமல், குளிரூட்டி இல்லாமல், குளிர் சாதனம் இல்லாமல், எது இல்லாமலும் வாழ முடியும். ஆனால் நீரும் சோறும் இல்லாமல் வாழ முடியாது என்பதை அந்த நுண்ணுயிரி உணர்த்திச்சு. இப்ப இதை நீ பார்க்கணும். இது என்ன? டெவலப். சிரிக்காத, சிந்திச்சுக்க. வளர்ச்சி. அந்த வீடு எம்பிட்டு இருக்கும்? ஒரு 4-5 கோடி இருக்கும்டா வச்சுக்கடா, குறைச்சு போடும். இந்த கார் எம்பிட்டு இருக்கும்? 1 கோடி. இதுக்கு பேர் என்ன? வளர்ச்சி. காரு நிறைய பெட்ரோல் இருக்கு, பேர் என்ன? டேங்கு நிறைய இருக்குடா, வளர்ச்சி. ஆனா டிக்கியில 4 குடம் வாயை பொளந்துகிட்டு இருக்கு, அதுக்கு பேர் என்ன? வறட்சி. இப்ப இந்த வீடை கட்டின தண்ணி நான் இல்லாம கட்டினியா? இல்ல. காரை தயாரிச்சா நான் இல்லாம தயாரிச்சியா? இல்ல. தனோ வாஸ் நான் இல்லாம ஒண்ணு நோ யூஸ். ஆனா எல்லாம் இருக்கு, பானை காலியா இருக்கு. இதில் எதுவில்லாமலும் வாழ முடியும், நீர் இல்லாமல் வாழ முடியாது. இதை தாண்டா பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம் மூதாதை நீரின்றி அமையாது உலகன் படிட்டாண்டா.
இங்க பாருடா, அடுத்து பாருடா, காரு வளர்ச்சிடா, டெவலப். இது என்னடா? எங்க ஊர் தான் ராமநாதபுரம். மோட்டர் பைக்கு எம்பிட்டா மோட்டர் பைக்கு லட்சம், டேங்கு நிறைய பெட்ரோல், ஆனா குடங்கள் காலியாக இருக்குது. இதுக்கு பேர் என்ன? வளர்ச்சி. வளர்ச்சி. நீர் வேட்டைக்கு கற்கால மனிதர்களைப் போல எங்களவர்கள் கற்காலத்தில் கூட நாம் இவ்வளவு நீர் வேட்டைக்கு போல. ஏன்? நீர் இருந்தது. பாத்துக்க பாத்துக்க, இப்ப தெரிஞ்சுக்க. இதுக்கு பேர் என்னடா? சமூக சமநிலைடா, டெவலப். அடுக்குமாடி கட்டடம், குளிக்க நீச்சல் குளத்தில் தண்ணீர், பக்கத்திலே தாய்மார்கள் வெறுங்குடத்தோடு குடிக்க இல்லை தண்ணீர். பேர் என்னடா? டெவலப்டா. டேய் என் உடன் பிறந்தானே டெவலப். இது என்னடா? டெவலப். இதெல்லாம் வளர்ச்சியில் வருகிறது. என் உடன் பிறந்தவனே, வளர்ச்சியில் வருகிறது. பாத்துக்க. செல்போன் இல்லாம, ஏசி இல்லாம, ஃப்ரிட்ஜ் இல்லாம, நகை இல்லாம, எது இல்லாமல் வாழ முடியும். ஆனால் நீரும் சோறும் இல்லாமல் உன்னால் வாழ முடியாது. பாத்துக்க. இது என்னன்னு பாத்தியா? இது யாருன்னு பாரு, இந்த நாடை பாரு. இது வந்து வெனிசுலா. இதுக்கு முன்னாடி நான் காட்டினது வெனிசுலா. சாவேஸ் அந்த நாட்டின் அதிபரை வந்து அந்த நிலத்தில் இருக்கிற எண்ணெய் கிணறுகள், அமெரிக்க எண்ணெய் கிணறுகள் வரைக்கும் என்ன பண்ணா அரசுடைமை ஆக்கிட்டான். அதனால என்னாச்சு? பெட்ரோல் டீசல் விலை 10 ரூபாய்க்கு வித்தான். ஆனால் வேளாண்மையை கைவிட்டு தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சி என்று போன்றதனால் மிகப்பெரிய பஞ்சத்தை சந்தித்து அந்த நிலத்தில் காக்கை, குருவி, கொக்கு, நாய், நரி எல்லாவற்றையும் தின்று தீர்த்தார்கள். கடைசியா என்ன ஆயிடுச்சு? வறுமை. அப்ப என்ன பண்ணா? என்ன பண்ணா? காலுக்கு கீழே பணம். அந்த காட்சி தான் முதல்ல பார்த்தா. மிதித்து மக்கள் ஓடுகிறார்கள். பணத்தை குனிஞ்சு ஒருத்தன் கூட எடுக்கல. ஏன்? பயன் இல்லை. எதை நோக்கி ஓடினார்கள்? கடைகளை உடைச்சு ரொட்டி துண்டை தூக்க ஓடினார்கள். இந்த நாடு என்னன்னு நினைக்கிற? இந்த மாதிரி பணத்தை பாரா, நடந்து வராண்டா, ஒருத்தன் கூட குனிஞ்சு எடுக்கலடா. இது யாரு? இலங்கை. இவன் என்ன? 1 கிலோ ஆப்பிள் 1000 ரூபா, 1 லிட்டர் பெட்ரோல் 5000, 1 லிட்டர் தண்ணீர் 1000. வீதிக்கு வந்துட்டான்டா, வீதிக்கு வந்துட்டான். புரட்சி, கிளர்ச்சி. என்னாச்சு? பலகாலம் அதிபராக இருந்தவன் 3 விழுக்காடு வாக்கை வச்சிருந்தவன் அனுரா திசநாயக்கா. 3 விழுக்காடு தான். சனதா விக்தி புறமனா 53 விழுக்காடு வாக்கை பெற்றது அதிபராயிட்டான். ஏன்? கிளர்ச்சி.
புரட்சியாளர் லெனின் சொல்லுகிறான், இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழ முடியாது என்கிற நிலை உருவாகுமானால் மக்கள் தாங்களே கிளர்ந்து எழுந்து புரட்சியை முன்னெடுப்பார்கள். அந்த நிலை இந்த நிலத்தில் உருவாகும். அந்த புரட்சிக்கு இந்த மகனும் அவன் தம்பி தங்கைகளும் தலைமை ஏற்போம். இது நீ பாப்ப. இந்த மாதிரி இலங்கை இது யாரு? இந்த இலங்கையை நீ கவனிக்கணும். இந்த இலங்கையில ராஜபக்ச அதிபர் வீடு, மக்கள் முற்றுகை இடுகிறான். விலை உயர்ந்த கார்கள் அடிக்க வைக்கப்பட்டிருந்தது. என் உடன் பிறந்தானே ஒருவன் கூட காரை எடுத்துக்கிட்டு போல. காருக்கு தீ வச்சு கொளுத்திட்டு போனான். ஏன்? அவனுக்கு வேண்டியது கார் அல்ல, நீரும் சோறும். இதை தெரிஞ்சுக்க. இங்க பாரு யாருன்னு, இவர் யாருன்னு பார்த்தாடா, பங்களாதேஷ், வங்க தேசத்தின் தந்தை முஜிபுர் ரஹ்மான். இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் விடுதலை, பாகிஸ்தான் இருந்து பங்களாதேஷ். காரணம் என்ன? இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் ஒரே மதம், ஓர் இறை, ஒரே வழி, நபிகள் நாயகத்தின் மொழி. பாகிஸ்தான் இருந்து பங்களாதேஷ் தனி நாடு. ஏன்? உருது ஆட்சி மொழி, அதிகார மொழி. முகமது அலி ஜின்னா டாக்கா பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருந்த முஜிபுர் ரஹ்மானும் அவன் நண்பனும் உருது ஆட்சி மொழி என்றால் என் தாய்மொழி வங்க மொழி என்னானது என்ற குரலை எழுப்பினான். கிளர்ச்சி, புரட்சி.